நம்ம ஓடுவோம், நல்லதே செய்வோம், அது நம்ம குணம். ஆனா ஃபாலோ பண்றவனெல்லாம் ஃபாலோ பண்றானுங்க, என்ன வருதுன்னு தெரியல. ஃபாலோ பண்ணா மட்டும் எங்க வண்டி போகுது, எந்த டைம் கிளம்புது, அது வரையுமே கட்சி போட்டுட்டு இருக்கிறானுங்க ஒரு கூட்டம். இதுல ஒரு கூட்டம், ஒரு குரூப், ரெண்டு குரூப் இல்ல மக்களே, 8 குரூப்பு. 8 குரூப்பும் நம்ம வண்டி கிளம்புறதே ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. அப்புறம் நிறுத்தி வேற கேட்டானுங்க, எங்க போற? ஏ வா வா, காட்டுறேன் எங்க போறேன்னு, வா காட்டுறேன் எங்க போறேன் காட்டுறேன் வாங்கடா, ஏன் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு. இல்ல எங்க போறேன்றதே எங்களுக்கு உனக்கு சௌரியமா தான் இருக்கும், உனக்கு சௌரியமா தான்டா இருக்கும். ஆனா சொல்லி கொடுத்த விதம் அப்படி, அப்புறம் அதுவும் செய்யணும்னா எப்படி அப்படி. சரி அப்படியே எங்களை ட்ரா பண்ணிடுறியா? பண்ணிடுறா வா, ட்ரா என்ன கிளியரா பண்ணிடலாம் அப்படின்ன. அவன் நடந்துக்கிட்டு சரி கூட்டு போனதோட இருக்கா, கூட்டு போயிட்டு அப்புறம் எனக்கு முன்னா கேட்டுக்கிட்டே இருந்தான். ஏதோ ஒரு சண்டையை இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தானுங்க. சரி ரைட்டு, ரோட்ல போறவங்க சண்டைக்கு போய் இழுத்துருக்கானுங்க. ஏய் என்ன வண்டி இப்படி ஓட்டுறேன்னு ஒரு பெரிய ஆளுகிட்ட போய் பவர்ஸை காட்டியிருக்கானுங்க. என்கிட்டயே உக்காந்துட்டு வந்தானுங்க. சரி இன்னைக்கு ஏதாவது பண்ண போறானுங்க அப்படின்னு. ஏய் கம்மன்றா கம்முன்னு உட்காடுறா அப்படின்னு. சரி பெரிய ஆள் பார்க்கணும், பார்த்துட்டு ரெண்டு அப்பளம் ஏன்னா ஏன்னா என்ன ஒண்ணு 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 அது திமுர்ல பண்ணுது செவடி மேலே அப்புறம் உனக்காத கதிர் விட்டு போறேன் அப்படின்னாரு. அது காலையில இருந்து ஒரு நாய் விரண்டுட்டே இருக்குதான், உட்காந்துட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் பார்க்கலான்னு பார்த்தேன். ஏய் கம்முன்னு வரமாட்டியா, என்னடா போறவங்களுக்கெல்லாம் சண்டைக்கு இழுத்துட்டு இருக்கீங்க, சண்டை இழுத்தாதானே உனக்கு அடி விழுவா, எனக்கு அடி விழுவுமா, உனக்கு அடி விழுவாதா? அந்த மனுஷன் வச்சிருந்தா அடிச்சுட்டு போறேன். நானும் பார்க்கவே பார்த்தேன், ஒரு அரை மணி நேரம் பார்த்தேன். சரி இதுக்கு மேல பொறுமை பார்க்க கூடாது, 8 ரூபா அடி என்ன செவடி செவடி அப்படின்னா அப்பட மோர மாதிரியா போட்டேன், உரிச்சு எடுத்து போடுவேன். என்ன யாரு விளையாட சொன்னா விளையாண்டுருவே நீ, ஆனா உனக்கு சுய புத்தி இருக்காதா, சுய அறிவு இருக்காதா அப்படின்னு சொன்னதுக்கு ஆமா, நாங்க வேணும்னே தான் சண்டைக்கு வரோம், என்ன பண்ணுவ அப்படின்னா. ஓ வேணும்னே. அப்புறம் இது வேற ஆட்டையும் விளையாடு, கதிர்வேலுக்கிட்ட விளையாடாத. ஒவ்வொரு எல்லாம் பேத்து எடுத்து விடுவேன். எங்க யாருக்கிட்ட விளையாடணுமோ பார்த்து விளையாடு. கதிர்வேலுக்கிட்ட விளையாடணும்னு நினைச்சீன்னா பேசுறதுக்கு வாய் இருக்காது, நான் கையை முடிச்சு விட்டுருவேன். நான்லாம் கோவக்காரன். அன்போட அன்புனா அன்பா இருப்பேன், பாசம்னா பாசமா இருப்பேன். மறுபடியும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்புறம் என் ஃப்ரெண்டுங்க வந்தானுங்க. என்ன கதிர், என்ன பிரச்சனையா இருக்குது? ஒன்றும் இல்லை. சரி பெல்ட் இருக்குதா? ஆ இருக்குது. அதை கூடு. இப்போ எப்படி ஓடுறானுங்க பார்த்தேன். பெல்ட் எடுத்தேன், குடிச்சா ரெண்டு அடி, துண்டகான துணியகான ஓடினானுங்க ஓடினானுங்க ஓடினானுங்க, ஓடியே போயிட்டானுங்க. அன்பால சொன்னா கேட்க மாட்டானுங்க, அடிச்சாதான் கேட்பானுங்கன்னா அதுக்கு நாம தயார் மக்களே. அடிச்சுதான் சொல்லி கேட்டானுங்க. அப்புறம் அடிச்சாதான் கேட்கறானுங்க, என்ன பண்றது? அன்புல சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேங்கிறானுங்க. ஒருத்தனை சுரண்டுனா என்ன நடக்கணும்னு என்ன ஆகும்னு காட்டிட்டான். அது தேவையில்லாம இப்படி எல்லாம் ஒரு திட்டங்கள் தீட்டிக்கிட்டு ஒரு கூட்டம் விளையாண்டு இருக்குது. அந்த கூட்டத்தை பார்த்து எனக்கு பயம் இல்லை, நேரடியா மோதணும், கோலத்தனமா இருக்கக்கூடாது. இந்த அங்க பூச்சாண்டி காட்டுறது, சும்மா பிளாக்மெயில் பண்றது, இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். இந்த பயமெல்லாம் எனக்கு எதுக்குமே துணிஞ்சிட்டேன். இதுதான் இழக்கிறதுக்கு ஒண்ணுதான், உயிர் ஒண்ணுதான் இருக்குது. சாவு ஒரு முறை தானே வரப்போகுது, அதை எதிர்கொள்வோம். இருக்க மாட்டேன். செம்பிளி சொல்லி வளர்ந்த பேரன் நானு. செம்பிளி பாசத்தையே ஊட்டி வந்தாரு என்ன என் தாத்தா, அருமை தாத்தா செம்பிளி அவர்கள். அப்படியாப்பட்ட வளர்ந்த பேரன் நானு. என் ஐயாவை எனக்கு பிடிக்கும். ஆனா இந்த சதி வேலை பாக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த கூட்டம், இந்த 8 கூட்டத்தையும் நான் சமாளிச்சு எப்படி வர போறேன்னு மட்டும் பாருங்க. இது சமாளிச்சு வர்றதா அதை ஒருத்தர் கேட்டா, தம்பி ஒரு குரூப்பு நான் கூட சேருங்களா தம்பி அப்படின்னாரு ஒருத்தர். ஆனா 8 குரூப்பு தம்பி, எப்படி தம்பி சமாளிச்சு வந்த? இவனுங்களை சமாளிக்கிறதா? எதையுமே எதிர்த்து நிற்பேன். இது கருப்பு சிங்கமாச்சு, களம் இறங்கிருச்சு. பயம் எனக்கு இல்ல, அந்த கூட்டத்துக்கு தான் பயம். இன்னைக்கு பயம் எடுத்துட்டு இருக்குது. ஆனா சில பேர் பிளான் பண்றாங்க, பண்ணட்டும்.
ஆனா அவங்க போடுற பிளானிங்லாம் பிளான்லாம் பல்ப்ல போய் முடியும் அவங்க பிளான் எல்லாம். ஆனா இந்த கதிரவேலுக்கிட்ட அது நடக்காது. இது வேணா உண்மையாக சொல்லுகிறேன் மக்களே. ஏன்னா எனக்கு வந்து நல்லதை செஞ்சு பழக்கம், சில பேர் கெடுதல் செஞ்சு பழக்கம், அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா வாழ்க்கையில நல்லதுக்காக ஓடினேன், நல்லதை செய்வேன், அது என்னோட குணம். ஏன்னா தாத்தாவோட பேரனாக நான் என்னைக்கும் நிற்பேன். ஆனா ஐயா சொல்லி வளர்ந்தவன் நானு. என் தாத்தாவை எப்படி பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். தாத்தாவோட அன்புலயே வளர்ந்தவன் நானு. இன்னை வரையும் அதை நினைத்து பார்க்கிறேன். சில பேரு முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறாங்க, ஜாடையா பேசுறாங்க. அப்புறம் அதான் நம்ம சொல்லுவாங்க, நம்மளுக்கு ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. லூசு பையன், பைத்தியக்காரன், மெண்டலு, இப்படியெல்லாம் சொன்ன காலமெல்லாம் நான் பார்த்துட்டேன். லூசு பையன், பைத்தியக்காரன், அவன் பைத்தியக்காரன். எனக்கு கொடுக்குற பட்டம் சரி என்னோட போயிட்டு போகுது. என் பையனுக்கு அப்படியே கொடுத்தீங்கன்னா நான் சும்மா இருப்பேம்மா? அவங்களாம் கரெக்டா இருக்காங்களாம். அவங்களாம் அவங்க வேணா ஒருத்தனுக்கு வேணா பட்டம் வைப்பாங்க. சொல்லும் போது வைக்கிறதுக்கு நாக்கு கூசுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கெல்லாம். அதே ஒரு கூட்டம் ஒண்ணு அலைஞ்சிட்டு இருக்குது. இந்த பைத்தியக்காரன், கிறுக்க, மெண்டலு, சைக்கோ, இப்படியெல்லாம் பட்டம் கட்டிட்டு இருக்குது. அவங்களே ஒழுங்கா இல்ல, இருக்கிற மேல பட்டம் கட்டுறது. அவங்க பெரிய கரெக்டா இருந்திருக்காங்களாம். பேசும்போதுதான் கூசுறது இல்லை, என்னன்னு தெரியல. நாக்கும் பேசுற வாயு கூச மாட்டேங்குது, நாக்கும் கூச மாட்டேங்குது, கூசவே மாட்டேங்குது மக்களே. அத நீங்க வேணா இன்னொருத்தர் பேசுவீங்க, அது நின்றுட்டு நான் பார்த்துட்டு. ஆனா என்ன பேச பாத்தீங்களா, நம்ம பையனை அந்த அனுபவிக்கணுமாங்க அது அந்த கஷ்டத்தை. என்னதான் சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்படுத்திட்டாங்க பையனையுமா. என் பையனெல்லாம் அந்த பாதாளத்துக்கெல்லாம் தள்ள மாட்டேன். அவனை அப்பனாக நான் இருப்பேன். ஆனா அவனுக்கு நான் நல்லதே சொல்லி கொடுப்பேன். அவனுக்கு நான் நல்லதுதான் சொல்லி கொடுப்பேன். இந்த வழியில வராதுன்னு அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். இது நான் தொட்ட பாதை என்னோட போயிட்டு போகுது, நீ அந்த வாழ்க்கைக்கு இது இந்த பாதையில நான் ஏற்கனவே சிரமப்பட்டுட்டேன், நீ அந்த பாதையை எடுக்காத அப்படின்னா. என்ன இப்படியெல்லாம் பேசி பேசிதான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு. என்னை பேசி பேசிதான் என்னை வந்து ஒரு குடிச்சவரா பண்ணாங்க, நீ அப்படி ஆயிடக்கூடாதுன்னு நான் அவனுக்கு சொல்லியிருக்கிறேன். கதிர்வேல் மாதிரி அவன் இருக்கிறான், அது எனக்கு சந்தோஷம். ஆனா அவன் அறிவா படிக்கணும், புத்திசாலியா இருக்கணும்.
ஆனால் அவன் புத்திசாலி பையன், அவன் கரெக்டாக இருப்பான். எனக்கு அவனை பற்றி அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் மகனை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டிருக்கேன், பெருமைப்பட்டிருக்கேன். ஆனா தந்தையா கண்டிக்கிற இடத்துல கண்டிப்பேன், பாசம் கொடுக்குற இடத்துல பாசத்தை கொடுப்பேன், தப்பு செஞ்சா கண்டிப்பேன். ஆனா என்னோட வளர்ப்பு எப்படி இருக்க போகுதுன்னு எதிரிகளுக்கு ஒரு முன்னேற்றமாக நான் ஒரு எடுத்துக்காட்டு நான் கண்டிப்பா காட்டுவேன். என் பையன் ஜெயிப்பான்ற எனக்கு நம்பிக்கை. அவன் படிப்புல வந்து அவன் கவனம் செலுத்தணும், அதுதான் என்னோட இது. ஆனா கண்டிப்பா அவன் ஜெயிப்பான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் எந்த ஜெயிக்கிறதுக்காக நான் களத்துக்கு வந்தனோ அந்த களத்துக்கு என்னோட களம் லட்சியம், அவனோட படிப்பு லட்சியம். அவன் அந்த படிப்புல அவன் ஜெயிக்கணும், அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அவன் இன்னும் நல்லா படிக்கணும். நல்ல திறமையான பையன் அவன். ரெண்டு பேருமே திறமையான பசங்க, நல்லா படிப்பாங்க. ஏன்னா நகுலனுக்கு வந்து என்னோட குணம் எப்படின்னா, சின்ன வயசுல நான் எப்படி வளர்ந்தேனோ அந்த இது அப்படியே இருக்குது. என்னோட குணம் அப்படியே இருக்குது. இப்போ நினச்சாலும் பெருமையாக இருக்குது. என்ன ஆனால் தப்பான வழியில் ஓட்ட மாட்டேன். அந்த வழியையும் நான் தடுப்பேன். தப்பான வழிக்கு மட்டும் போக விட மாட்டேன். அவனுக்கு சரியான வழியில தான் நான் நடத்துவேன். ஒரு படிப்பில் எப்படி இருக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், அது மாதிரி அவனுக்கு தெரியும். நான் பேசுறது வேற, அவனோட யாருக்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட பேசணும்னா அவன் நீட்டாக பேசுகிற மாதிரி இருக்கும். நீட்டாக ஒரு நீட்டாக எப்படி பேசணுமோ அப்படி பேசணும், அப்படி இருக்கணும். என்னதான் இப்படியெல்லாம் சின்னப்பட்டு என்னை இது பண்ணிட்டாங்க சில பேர். அதே மாதிரி அவனை அந்த பாதைக்கு நான் தள்ளப்பட்டேன். ஆனால் கண்டிப்பாக என் மகன் படிப்பில் ஜெயிப்பான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது நான் எடுத்த வழி, இது நான் எடுத்த லைஃப், இது நான் எடுத்த முடிவு. இது வந்து நான் எப்போ ஆரம்பித்தேன்னா 2018 டிக்டாக்கில் இருந்தேன். அப்போ அந்த லைஃப்பில் நான் எடுக்கும்போது அப்போ வந்து நான் 2021 எனக்கு பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. எனக்கு பிரச்சனை கொடுத்தாங்க, அதையும் கடந்துட்டேன். எல்லாமே கடந்து தான் வந்தேன், உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த பிரச்சனைக்கு காரணமானவங்களும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து, ஆனால் அவங்க நினைக்கிறது நடக்காது. அது வேணால் முடிவாக சொல்கிறேன். செம்பிளி வம்ச முடிவு என்னவோ அது செம்பிளி வம்ச முடிவு ஸ்ட்ராங்காக இருக்கும். அது செம்பிளி பேரனாக நான் நினைக்கிறேன். ஆனால் எங்கள் தாத்தா பாசத்தை ஊட்டி வளர்த்த பேரனாக தான் இருந்திருக்கிறேன். அன்பை சொல்லி வளர்த்தார். ஆனால் அதில் ஒரு கூட்டம் வேலை செஞ்சிட்டு இருக்குது மக்களே. எனக்கு பட்டம் கட்டினா பரவாயில்ல, என் பையனுக்கும் பட்டம் கட்டிக்கிட்டு இருக்குது.
பையனுக்கும் பட்டம் கட்டிக்கிட்டு இருக்குது. குடிப்பட்ட இடத்துல பட்டம் கட்டிக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்களா? நான் கஷ்டப்பட்டது போதாது, என் பையனும் அந்த கஷ்டத்துக்கு அவன் அந்த கஷ்டப்படக்கூடாது. அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்ட மாதிரி அவனுக்கு கஷ்டப்படக்கூடாது. தந்தையாக நான் என்றைக்கும் இருப்பேன். அவனுக்கு தெரியும் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, அப்பா பேல் தூக்குறாரு, எல்லா கஷ்டத்தையும் பார்க்குறான் என்ன, அப்பா எப்படி வேலை செய்கிறாரு, அப்பா எப்படி பண்ணுறாரு, எல்லாமே அவனுக்கு தெரியும். ஆனால் என்னோடய கஷ்டத்தெல்லாம் அவனுக்கு புரியும். அப்பா இப்படி கஷ்டப்படுறாரு, அதை கையை தூக்கணும், இப்படி என்னப்பா கை அப்படிங்குவான். ஒரு காயம், ஒரு சின்னோண்டு காயம் பட்டால் கூட என்ன அப்பா புண்ணு அப்படிங்குவான். அதான் என் மகன். ஏன்னா என்னை புரிஞ்சுக்கிட்டதில்ல, அவன் என்னை புரிஞ்சிருக்கான். ஆனால் என் பையனுக்கு வந்து எல்லாத்துலேயும் அவன் என்னமோ எல்லாமே என்னை தொலைவான். சொல்லுவேன், அப்பா அப்பா எங்க அப்படின்னு கேட்பான். அந்த அவங்க அம்மா கிட்டே கேட்பான். அது ஒன்று அவன்கிட்ட கேட்பான். வேலையை ஒரு கலநூல் போய் கலநூல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாடியில் போய் இறக்கி போடணும். இந்த ரிவேஸ் விட்டு அங்கேருந்து ஏற்றி மாடியில் போய் இறக்கணும். இந்த ஒரு தோல் சப்பையில் 3 சமயம் தூக்கிட்டு போகணும். அது ஈர நூல், 3 சமயம் தூக்கிட்டு போகணும். இதான் மக்களே. ஆனால் பார்க்குறவங்களாம் சொல்கிறது நான் என்ன வேலை செய்யாத மாதிரி. நான் வந்து ஃபேமஸ். ஒருத்தன் கஷ்டப்பட்டிருக்கானோ அதை பாராட்டணும். நேச்சரு. ஆனால் கண்டிப்பாக ஜெயிப்பேன். பாருங்க, நமது சேலம் நமது உங்கள் இடத்துல நீங்கள் பார்க்கலாம். நகுலன் நந்தன் சேலம் முதல் கண்டிப்பாக ஜெயிப்பேன்.